அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 79, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 18. இந்த காணொலியில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றர்களில் ஆட்சி அதிகாரத்தை நீண்ட காலம் இறைவன் வழங்கினான் என்பதை சம்பந்தமாக 4வது அத்தியாயத்தில் 54வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அவர்களுக்கு பின்னால் வந்த வழித்தோன்றர்கள், அவர்களுடைய வழித்தோன்றர்கள் அனைவரையுமே ஆட்சி அதிகாரம் பெற்றவர்களாக நீண்ட காலம் வாழ செய்திருக்கிறானா. எவ்வளவு காலங்கிறதுல நம்மக்கிட்ட வரலாறு இல்லை, உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுடைய வழித்தோன்றல் என்பது நீண்ட வழித்தோன்றல். நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலையும் அவங்களுடைய வழித்தோன்றல் தான். அவங்களுடைய பின் ஒருவன் பின் ஒன்றாகத்தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வர்றாங்க. ஆனால் இந்த செய்திகளில் தெளிவாக நம்ம பெற வேண்டிய பாடம், படிப்பினையை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவது, அல்லாஹ் தனது அருளை இந்த மக்களுக்கு வழங்கியதற்காக அவர்கள் பொறாமை கொள்கிறார்களா? யாரு? நபி இப்ராஹிம், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த அந்த மக்கள் இருக்காங்களே, அவங்க வந்து இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்களுடைய மக்கள் வழித்தோன்றல்கள் மேலேயும் பொறாமைப்படுறாங்க போல் இருக்கு. எதற்காக? அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட காலம் ஆட்சி அதிகாரத்தை வழங்கியதற்காக அப்படி பொறாமைப்படுறாங்களா அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளக்கும் விதமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன பொறாமை கொள்கிறார்களா? இப்ராஹீமின் குடும்பத்தாருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்தோம், கற்றுக் கொடுத்தோம், அவர்களுக்கு மகத்தான ஆட்சி அதிகாரங்களையும் வழங்கினோம் என்று அல்லாஹ் 4வது அத்தியாயம் 54வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் எதற்காக இப்படி வழங்கப்பட்டது? ஏன் இப்ராஹீம் நபி அவர்களை மட்டும் அல்லாஹ் இவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக ஆக்கினான் என்றால், அதற்கு காரணம் அல்லாஹ் அவர்களை சோதித்து பார்த்தான். அல்லாஹ்வுடைய சோதனை அனைத்திலுமே அவர் முழுமையாக தேர்வு பெற்றார். கொஞ்சம் கூட பின்வாங்கலை, ஒரு சதவீதம் கூட பின்னடைவு பெறல. அல்லாஹ் வைத்த அனைத்து சோதனைகளையும் அவர் வெற்றி பெற்றார். ஏன்னா குழந்தையே இல்லாமல் தவம் கடந்து பெற்ற பிள்ளைய அது விளையாடுற வயசில் கொண்டு போய் அறுத்து பலியிடணும்னு நல்லா சொல்கிறானே, இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இப்படி ஒரு சோதனை அல்லாஹ் நமக்கு முன்னால் வச்சா எப்படிங்க செய்வோமா? இதை விட பெரிய விஷயம், குழந்தைய கை குழந்தைய கொண்டு போய் பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கொண்டுட்டு போய் ஆள் அருவம் இல்லாத இடத்துல விட சொன்னானே, விட்டுட்டு வர சொன்னானே, கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்களே மனைவியும் பிள்ளையும் கை குழந்தையும், எவ்வளோ பெரிய சோதனை. இவைகள்லாம் சிந்தித்து பார்த்து இப்படிப்பட்ட நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.